உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஒரு கணவன் மனைவி பிரச்சனை இருக்குது, இல்லை ஒரு மாமியார் மருமக பிரச்சனை இருக்குது, இல்லை ஒரு பில்லி சுனி ஏவலால் பிரச்சனை இருக்குது, கூட்டிகிட்டு வாங்க.
ம். ஆ.
அப்போ என் மந்திரத்தில் நான் எப்படி நிரூபிச்சுக்காரோ அப்போ தெரிஞ்சுக்கும். சக்கரம் எழுதி அந்த சக்கரத்தில் வந்து அந்த மந்திரத்தில் வந்து ராஜாவுக்கு ராணி, ராணிக்கு ராஜான்னு எழுதி அதுக்குண்டான மூலிகை மைய அந்த மந்திரத்தில் அந்த பீஜாங்கெல்லாம் எழுதியிருக்கோம்.
ஆ. ம்.
ஒரு முந்நூற்றி எட்டு ஒரு ஐநூற்றி எடுத்து கொடுத்தோன்னா உடனே இது கட்டினா அவனுக்கு சண்டையே வராது. இப்போ ஒரு பையன் உடம்பெல்லாம் ஏழு ஆன்மா, மூன்றரை மாதம் அவன் தூங்கலை.
ம்.
அம்மா உச்சிஷ்காளி மந்திரத்தை போட்டேன், போட்டு அதை என்ன பண்ணேன், உச்சாரணம் போட்டேன், மாரணம் போட்டேன், ரெண்டுத்தையும் இப்போ சேர்த்து போட்டு அதுக்குண்டான மூலிகை தாய்த்து போடுறோம், பளிச்சுன்னு ஆகி போட்டான்.
ம். பா அதெல்லாம் வந்து பணம் சம்பாரிக்கிறதுக்கு வே வேலைப்பா. அதெல்லாம் வந்து ஈஸியா ஏமாத்துவாங்க மக்கள. அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ வரைக்கும் பேசிட்டே தான் இருக்காங்க. அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒரு மந்திரவாதி கிட்ட போகிற ஃபஸ்ட்டு உன் குலதெய்வத்தை கேளு, இவர் நல்லவரா கெட்டவரா வல்லவரா, இவர்கிட்ட போனால் சக்ஸஸ்மான ஒரு வேப்பிலையை எடுத்து போடு.
ம். கர்மா வலிக்கிறதுக்கு ஏதாவது மந்திரங்கள் இருக்கா?
அதே மந்திரத்தில் மாறைய மாறையன்னு போடு.
ஆ.
கடலில் நிச்சயமாக அந்த அமாவாசை நாளில் க குளிச்சாங்கன்னா கர்மா குறைஞ்சிரும்.
ம்.
இந்த இருபத்தி எட்டு பாயிண்ட்டை யார் ப கடன் பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு கர்மமே கிடையாது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம். இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரத்த கணபதி மாந்திரிக குருஜி வேலுச்சாமி ஐயா அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. மாந்திரிகம் பத்தின நம்மளுடைய அஹ், விஷயங்களை நிறைய தெரிஞ்சுக்கணும், மக்கள் வந்து அதை நம் மீது நிறைய பயனுள்ளதாக ஆக்கணும் அப்படிங்கிறத நிறைய சொல்லியும் கொடுத்திருக்கிறாரு. அதை பத்தின முழு விவரங்களை நமக்காக சொல்லிட்டே இருக்கிறாரு. ஸோ இந்த நிகழ்ச்சியில நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். ரத்த கணபதி பயிற்சி நிலையம் நன்மைக்கு மட்டும்.
கண்டிப்பாக. சோ நன்மைக்கு மட்டும் அப்படிங்கிறத நீங்க தொடர்ந்து நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. சோ உங்ககிட்ட படித்த மாணவர்களும் நிறைய அதன் வழியிலே இருக்கிற மாதிரியான விஷயங்களை வந்து கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்,
இப்ப அந்த மாந்திரிகத்துல சில மித்து அப்படின்லாம் இருக்கு. சோ அதுல சில விஷயங்கள் வந்துதான் இப்ப நான் உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நம் பொதுவா இந்த மந்திரத்துல மாங்காய் காய்க்காது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்கு. இப்ப மந்திரங்கள் மூலியமா எல்லாமே சாத்தியம் அப்படின்னு நம்மளோட சித்தர்கள், முனிகள், ஞானிகள் இவங்கெல்லாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்ப மந்திரங்கள் மூலியமா நீங்க அஹ், இந்த விஷயம் யாராலையும் இந்த விஷயம் செய்ய முடியாது, ஆனா இந்த விஷயத்தை என்னால செய்ய முடியும் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா?
நிச்சயமாக மந்திரத்தில் முடியாது எதுன்றது அவ்வளோ தெளிவாக எல்லா மந்திரங்கள் படைக்கப்பட்டாங்க, எல்லாமே சொல்லிடுவோம்.
ம்.
இப்போ மனசுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா, இப்போ நம்ம ஒரு சவால் விட்றோம், மந்திரத்தெல்லாம் முடியாது எதுவுமே கிடையாதுன்னு சொல்லிடலாம். அப்போ என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு ஏதாவது ஒன்று சொல்லி இது பண்ணுறான்ருவாங்க.
ஆ.
அப்போ எல்லாராலையும் முடியாது. நம்ம அதுக்கு தான் அந்த இது பண்ணணும். இப்போது நான் மந்திரங்கள் வந்து பல லட்சங்கள் கோடிகள் நிறைய ஜபிச்சிருப்பேன், சித்தி பண்ணி வச்சுருப்பேன்.
ம்.
இப்போ அந்த மந்திரத்தில் நான் டக்குன்னு என்ன பண்ணணும்னு நிரூபிக்கணும்னா, ஒருத்தர் ஒரு பிரச்சனை இருக்குன்னு வாங்க, ஒரு கணவன் மணி பிரச்சனை இருக்குது, இல்லை ஒரு மாமியார் மருமக பிரச்சனை இருக்குது, இல்லை இல்லை ஒரு பில்லி சுனி எவ்வளோ பிரச்சனை இருக்குது, கூட்டிகிட்டு வாங்க.
ம். ஆ, ஓகே. ஆ.
அப்போ என் மந்திரத்தில் நான் எப்படி நிரூபிச்சுக்காரோ அப்போ தெரிஞ்சுக்கும். இப்போ ஒரு கணவன் மனைவி என்ன பண்ணுறாங்க, ஒரே வீட்டில் சண்டை போட்டு மங்க மாடுவாங்க, அவ்வளோ பிரச்சனை இருக்கும்.
ம். ம்.
என்னென்னவோ பண்ணுவாங்க, அடிச்சுக்குவாங்க, வச்சுக்குவாங்க, அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகவே ஆகாது. அப்போ நான் என்ன பண்ணுவேன், மந்திரத்தை எடுத்து இந்த மந்திரத்தை என்ன பண்ணுவேன், ஒரு சக்கரம் எழுதி அந்த சக்கரத்தில் வந்து அந்த மந்திரத்தில் வந்து ராஜாவுக்கு ராணி, ராணிக்கு ராஜான்னு எழுதி அதுக்குண்டான மூலிகை மைய அந்த மந்திரத்தில் அந்த பீஜாங்கெல்லாம் எழுதியிருக்கோம்.
ஆ. ம்.
அதை வச்சு போட்டு உரு ஏற்றி ஒரு முந்நூற்றி எட்டு ஒரு ஐநூற்றி எட்டு கொடுத்தோன்னா உடனே இது கட்டினா அவங்களுக்கு சண்டையே வராது.
ஓகே.
அப்போ நம்ம பார்க்கும்போது சண்டை வராது, நல்ல ஒத்தியமாக இருக்கும், அன்பாக இருக்குமா. அப்போ மந்திரத்தில் வேலை செஞ்சிச்சா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி இப்போ நானே ஆரம்பத்தில் என்ன பண்ணுவேன், கடவுள் இல்லைன்னுவேன்.
ஓகே. ம்.
கடவுள் இல்லை இதெல்லாம் நம்ப மாட்டேன், நானும் எதுவுமே நம்ப மாட்டேன்.
ஆமா, ஆமா.
நம்பாத போது ஒன்றும் இல்லை. அப்போ என்ன பண்ணேன், சும்மா இந்த மந்திரங்கள்லாம் சொல்லி பார்க்கலாமேன்னு சொல்லி பார்த்தா அடுத்த நிமிஷம் ஒன்றும் இல்லை. ரொம்ப ஜுரம் காய்ச்சல் இருக்கும் குழந்தைங்க அந்த வீட்டில் இருக்கிறவங்களாம்.
ம்.
சும்மா இந்த மந்திரத்தை சொல்லி போடுவேன். சொல்லி போட்டாவே உடனே வேலை செஞ்சிடும். அப்போ நம்மளே மந்திரத்தை நம்பி தான் ஆகணும்.
ஓகே. ம்.
நம்பாதவனே நானே நம்பிட்டேன்.
கண்டிப்பா.
அந்த மாதிரி தான். அப்போ ஒருத்தர் என்ன பண்ணுவாங்க, அந்த கை கால் வரல ஒன்றும் இல்லை.
ம்.
இப்போ சமயத்தில் கூட இப்போ ஒரு போன வாரம் ரெடி பண்ணேன் ஒரு பையனுக்கு. இப்போ ஒரு பையன் உடம்பெல்லாம் ஏழு ஆன்மா, மூன்றரை மாதம் அவன் தூங்கலை.
ம். ஓ!
நம்பவே முடியாது தான், யாராலையும் நம்ப முடியாது.
கண்டிப்பா. ஆ.
சொன்ன மக்களே நம்ப மாட்டாங்க, நான் சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க. ஆனால் அங்கே இருக்கிறவங்கள நீங்கள் வந்து கேட்டாங்கன்னா அவங்க சொன்னால் ஊன்னுவாங்க.
ச அத அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும்.
அந்த ஆமாம் அனுபவிச்சவங்களும் தெரியும்.
ம்.
அப்போ அந்த மந்திரங்களை நான் என்ன பண்ணேன், அம்மா உச்சிஷ்காளி மந்திரத்தை போட்டேன். போட்டு அதை என்ன பண்ணேன், உச்சாரணம் போட்டேன், மாரணம் போட்டேன், ரெண்டுத்தையும் இப்போ சேர்த்தி போட்டு அதுக்குண்டான மூலிகை தாய்த்து போட்டோம், பளிச்சுன்னு ஆகி போட்டான்.
ம்.
பார்த்தோன்னா அன்றைக்கி மறுநாள் ஒன்றரை நாள் தூங்கணும். அப்போ நம்ம மந்திரத்தை நம்பி தான் ஆகணும்.
ஓகே.
நானே இந்த மாதிரி நம்பாதவன், நான் மந்திரத்தையும் நம்ப மாட்டேன், கடவுளே இல்லைன்னு நான் நாத்திகம் பேசணும். நான் தான் சொல்கிறேனே, பழைய வீடியோக்களுக்கு சொல்லியிருப்பேன், கடவுள் இல்லை கடவுள் இல்லை சும்மா கல் இப்படின்னு பேசினவன் அப்போ நாளடியில் இருக்கு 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 மந்திரம் இருக்கு அது இருக்குன்னு இன்னைக்கு எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கணும் இல்லையா?
ம். ஆமா. ம்.
நான் தான் சொல்லிட்டேன்ல, உண்மை இருந்தால் தான் நான் பேசுவேன்.
கண்டிப்பா.
இப்போ மந்திரம் உண்மை இருக்கிறதுனால தான் எல்லாருக்கும் மந்திரம் கற்றுக் கொடுக்குறேன், வீட்டுக்கு ஒரு பெ பெண்களை உருவாக்குறேன்.
ம்.
இதுக்கெல்லாம் காரணம் அந்த மந்திரம் உண்மை இருக்கிறதுனால தான். அப்போ ஒரு வீட்டில் ஒரு தெய்வ சக்தி இல்லை, அப்போ அந்த தெய்வ சக்தி இல்லாத போதும் என்ன பண்ணுவேன், நானே நிறைய பேருக்கு ஒன்றும் இல்லை, ஓம் கணபதி வசி வசி சுவாகான்னு இந்த மந்திரத்தை சொல்லி கொடுக்குறேன்.
கண்டிப்பா. ம்.
இதை சும்மா சொல்லி பார்க்கட்டும், அப்போ பாருங்க அந்த வீடு எப்படி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே அற்புதமாக இருக்கும்.
கண்டிப்பா.
இந்த ஒரு மந்திரத்தை சொன்னாவே அந்த வீடு சுபிச்சிருக்கும், அவ்வளோ ஒரு விஷயம் இருக்கும்.
எவ்ளோ நாள் சொல்லணும்? இது எத்தன தடவ சொல்லணும்?
மினிமம் ஒரு மந்திரம் வந்து எடுக்கணும்னு வச்சுக்கோங்க, ஒரு நாற்பத்தி எட்டு நாள், நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு நாள் நம்ம என்ன பண்ணணும்னா, காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிக்கணும்.
நாப் அந்த ஒரு மண்டலம் அப்படிங்கிறது. ம்.
குளிச்சுட்டு நம்ம வந்து நெத்தியில் விபூதி வச்சுட்டு அழகாக உன் குலதெய்வத்தை நினச்சி மனசில் வேண்டிட்டு ஓம் கணபதி வசி வசி சுவாகா, இல்லை ஓம் கம் கணபதி வசி வசி சுவாகான்னு கப்புன்னு கண்ணம்னு சொல்லு.
ஓகே. ம்.
நாற்பத்தி எட்டு நாள் தினமும் சொல்லினுவா, நூற்றி எட்டு இரநூத்தி எட்டு முந்நூற்றி எட்டு சொல்லினுவா, உன் பிரச்சனை உனக்கே தீந்துரும். நீ என்ன சொல்லி இந்த மந்திரத்தில் வேண்டுதல் வைக்கிறியோ அந்த நாற்பத்தி எட்டு நாள்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறணும் வந்துடும். நான் எத்தனையோ பேர் கொடுத்துருக்குறேன்.
ஓகே.
ஒன்றும் இல்லை, நிறைய பேர் கணவன் மணி பிரச்சனை அதிகமாக இருக்கும், ஒன்றுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது, என்ன பண்ணாலும் முடியாது.
ம்.
அப்போ என்ன பண்ணுவோம், அவங்களுக்கே இந்த கணபதி தீட்சை கொடுத்துட்ருவேன்.
ம்.
தீட்சை கொடுத்துட்டு நாற்பத்தி நாள் பண்ணால் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, கணபதி மந்திரம் ஜபிக்கும் போது இவங்களே சாந்தாயிருவாங்க. ஃபஸ்ட்டு இவங்களுக்கு கோவம் வராது.
ஓகே. ஆ.
இப்போ இவங்களுக்கு கோவம் வராது இருந்தாவே வீட்டுக்காரர் பேசினாலும் அமைதியாடுறாங்களே.
கண்டிப்பா.
அப்போ என்ன ஆகுது, ஒன்று இவருக்கு இந்த அம்மா கப்புன்னு ஆனந்தா அங்கே கப்புன்னு ஆகிட்டாங்க.
ஓகே.
ரெண்டு பேருக்கு என்ன ஆச்சு, வசி ஒர்க் ஆயிடுச்சு இல்லை.
ஓகே.
அதனால தான் வீட்டுக்கு ஒரு ஆள் கணபதி மந்திரங்களை ஜபிங்க, வாழ்க்கையில எல்லாம் சூப்பராக இருக்கும்.
ம்.
அதனால மந்திரங்களுக்கு சக்தி இருக்கு.
ஓகே.
நான் உண்மையிலே கண் எதிர்க்கு பார்த்தா மந்திரத்தில் இப்போ கூட சொல்கிறேன், ஒரு விஷயம் டக்கு டக்குன்னு உடனுக்குடனே நான் நிரூபிக்குவேன். அதெல்லாம் முடியும், முடியாதெல்லாம் நான் இப்போ கூட சொல்ல மாட்டேன்.
ம்.
இப்போ கூட என் கோயிலான வாங்க, ஒரு நாளைக்கு அஞ்சு பிரச்சனை, ஆறு பிரச்சனை, பத்து பிரச்சனை வருது, அப்போ பேசிக்கோ.
ம். கண்டிப்பா.
அதுக்கப்புறம் நான் மந்திரம் போட்ட பின்னாடி பாருங்க, உடனுக்குடனே ரிசல்ட் சொல்கிறாங்களா.
ம்.
அப்போ இருக்கும்போது மந்திரங்கள் இருக்குன்ற நம்பிதான் ஆகணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நானே நம்ப வச்சு நம்பினேன், நானும் என்ன சொல்கிறேன், இப்போ உலகமுள்ள நம்ப வைக்கிறேன் எல்லாமே.
கண்டிப்பா.
அதனால் மந்திரங்களுக்கு சக்தி அதிகம். இதில் ரகசியமான மந்திரங்கள் நிறைய பேருக்கு தெய்வங்களே வந்து பார்த்தோன்னா ஒன்று வம்சவெளியை கிடைக்கும், இல்லை தெய்வங்களே சில பேருக்கு பாருங்க சம்மதம் இல்லாமல் பீஜங்கள் சொல்லுவாங்க.
ம். ம்.
நானே ஆரம்பத்தில் ஒரு முப்பத்தி ரெண்டு மந்திரம் எனக்கு சமஸ்கிருதம் படிக்க தெரியாது, தமிழ் மந்திரம் தமிழே படிக்க தெரியாது.
ஓகே.
அந்த மந்திரம் தானாக வரும். அதே அது ஆமாம் அதே வரும்.
ஓகே. சோ நீங்களே வந்து சொல்லுவீங்க அது. ஆ.
அந்த மந்திரம் வந்து பார்த்தோன்னா மகான் ஆகக்கூடிய மந்திரம்.
ம்.
நான் ஆரம்பத்தில் அதான் சொன்னேனே, அந்த மந்திரம் பார்த்தோன்னா எனக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்லை, கடவுள் நம்பிக்கை இல்லைன்னும் போது அப்போ அந்த மந்திரங்கள் தானாக வரும்போது இது பாட்டுக்கு சொல்லும். நிறைய பேர் போய் பாருங்க, சம்மந்தமே இருக்காது, அது பாயில மந்திரம் சொல்லுவாங்க.
ம். ஓகே. ஆ.
அந்த மாதிரி இருக்கு. அப்போது மந்திரங்களுக்கு வந்து சக்தி அதிகம்.
ம்.
மந்திரத்தை வந்து ஏன் அதுக்கு சக்தின்னா, இப்போ நான் ஒரு மந்திரத்தை சொல்கிறேன், இப்போ நான் ஒரு குரு என்ன பண்ணேன், பல கோடி முறை இதை ஜெபிச்சிட்டேன்.
ம். ம்.
இப்போ ஜெபிக்கும் போது இந்த மந்திரம் இந்த பிரபஞ்சத்தில் இங்கே தான் இருக்கும், சுற்றின்னு இருக்கும். அப்போ நான் இதே மந்திரத்தை உங்களுக்கு கொடுக்கும்போது நீ டக்குன்னு ஒரு நூற்றி எட்டு சொன்னே உனக்கு வேலை செஞ்சிடும்.
ஓகே. ம்.
அதே மாதிரி இப்போ மந்திரங்கள் எடுக்கும்போது நம்ம தீட்சை கொடுக்கும்போது இப்போ வச்சு நெத்தியில் கை வச்சு சொன்னாவே உங்கள் உடம்பு ஒரு மாதிரி ஆயிரும்.
ஓகே.
ஆமாம், இப்படி கையை வச்சு நான் சொன்ன மாதிரி ஒரு உடம்பு அதிர்வுகள் வரும், இல்லை ஒரு உடம்பு ஒரு இதை தெரியும், வெயிட்டாக தெரியும், ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் தெரியும்.
ம்.
சில பேர் கண்ணில் தண்ணி கலங்கும், சில பேருக்கு மந்திரம் ஜெபிச்சுக்கும் போதே இப்படி நெத்தியில் வச்சு ஏதாவது தெய்வம் தான் பிச்சு பொடின்னு வந்துடும், சாமியை வந்துடும்.
ஓ. ம். ம்.
அப்போது அவ்வளோ மந்திரங்களுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. இந்த பிரபஞ்சத்தில் போயிடுது. நிறைய பேர் பாருங்கள், குருமார்கள் வந்து ஜபிக்கக்கூடிய மந்திரத்தை தரமாட்டாங்க.
ஆமா.
ஆமாம், ஏன்னா ரகசியமாக வச்சுருப்பாங்க.
அது ரகசியமா தான் வச்சிருப்பாங்க.
ஆனால் நான் அப்படி கிடையாது. நான் கிளாஸ்லேயே சத்தியடி சொல்லுவேன், நான் இந்த மந்திரத்தை தான் ஜெபிக்கிறேன், நீங்கள் இதை ஜெபிங்க ஜெபிங்கன்னு சொல்லுவேன்.
ம். ம்.
காரணம் என்னென்னா, எனக்கு பொறுத்தவரைக்கும் எதுவும் மறைவு இருக்கக்கூடாது. இந்த உலகம் நல்லா இருக்கு, மக்கள் நல்லா இருக்கணும்.
ம்.
அதை தான் சொல்லிட்டேனே. இப்போ நான் என்ன பண்ணேன், இதுக்கு முன்னெல்லாம் நானே நிறைய இப்போ என்ன பண்ணேன், ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஃபீஸ் வாங்கியிருப்பேன்.
ம். ம்.
இப்போ அமாவாசை பௌர்ணமி ரெண்டு நாள் இலவசமாக ட்ரீட்மெண்ட் கொடுத்துருந்தோம் கோயில்லே. நம்ம கோயிலே அறுபத்தி நாலு கணபதி பிரதேஷ் பண்ண இடத்துல எந்த பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, அன்றைக்கி ஒரு நாள் இலவசம்.
ஓகே. ம்.
பேய் ஓட்டதாங்கட்டும், செய்வினை கிட்ட எல்லாம் இலவசமே.
எந்த பிரச்சனையாக இருந்தாலும்.
எதாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிரச்சனை எதை வந்தாலும் சரி, அன்றைக்கி ஒரே நாள் இலவசம்.
ம்.
அமாவாசை பௌர்ணமி பண்ணோம். மறுநாள் வந்தால் நானே மைக்கெல்லாம் துட்டு வாங்கிடுவேன். அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் இலவசமாக செய்யும்.
ஓகே. ஏ என்ன ஸ்பெஷல் அந்த ரெண்டு நாட்கள் மட்டும் ஏன்?
காரணம் இப்போ வந்து இப்போ நான் இப்போ பதினஞ்சு நாளும் பணம் வாங்குறேன் எல்லாருக்கிட்டையும்.
ம்.
பதினஞ்சு நாள் வாங்கும்போது மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும், எல்லாமே பிரிய பண்ணணும்னு தான் எனக்கு ஆசை. இப்போ பிரிய பண்ணுனா கோரஜனம், கஸ்தூரி, புனுகு, செடி, மூலிகை எல்லாம் துட்டு வாங்கணும், எல்லாத்தையும் பண்ண முடியாது.
ம். ஓகே. ஆ.
அன்னைக்கு ஒரு நாள் நம்ம உடம்புல இருக்கிற சக்தியை மை இல்லாமல் மூலிகை இல்லாமல் எண்ணுமே இல்லாமல் ஒல்லி திருநீராலையும் ஓமத்தாலையும் அவங்க பிரச்சனை சரி பண்ணிடுவேன் ஒரே நாள்.
ஓகே.
அப்போ நிறைய பேர் அன்னைக்கு ஒரு நாள் வந்தாங்கன்னா நல்ல இடத்துல ஒன்றும் இல்லைங்க, நம்ம இடத்துல வந்து சும்மா அந்த மூணு வேளை சாப்பாடு போட்டு அவங்களுக்கு ரெண்டு வேளை டீ கொடுத்து தங்கி எவ்வளோ பெரிய விஷயமோ அன்னைக்கு செய்கிறேன்.
ஓகே.
அதுக்கே நிறைய கூட்டம் வந்துடுறாங்க. இப்போ இப்போ எல்லாருடைய வருமானத்தையும் இப்போ குறைக்க போகிறேன். எல்லா மந்திரவாதிக்கும் ஜோதிடம் எல்லாருக்கிட்டையும் எல்லா கோயிலும் இருக்குது.
ஓகே. ஆ.
இங்கே உடனே சரி பண்ணி கொடுக்கும்போது எல்லாம் வந்தால் என்ன பண்ணுவாங்க, வர ஆரம்பிச்சிடும்.
கண்டிப்பா.
அப்போது மந்திரங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. அந்த மந்திரம் உக்காந்து ஜெபிப்பேன், எல்லாரும் உக்காந்து இருப்பாங்க.
ம்.
அப்போ நான் ஒவ்வொரு விஷயம் சொல்லுவேன்.
ம்.
அந்த மந்திரத்தில் ஜாயின் பண்ணி சகல துஷ்ட சக்தியிலும் உச்சாரணம் போடுவேன், மாரணம் போடுவேன்.
ம். ம்.
இல்லை கணவன் மணி வசி வசின்னு இப்படி ஜெயம் பண்ண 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 அவங்க உடம்புகள்லாம் கரெக்ட் ஆயிரும்.
ஓகே.
அப்போது மந்திரத்துக்கு சக்தி இருக்குன்னா சரி.
ம்.
அப்படியே இல்லைனாலும் அங்கே என்னன்றாங்க வந்தவங்க, இல்லைங்க இன்னைக்கு வந்தால் நல்லா இருக்கு, உடம்பு நல்லா இருக்கு, நல்லா தூங்கினேன், இல்லை க ஓரளவுக்கு சாந்தமாக இருக்கிறேன், நிம்மதிக்கு.
ம். ம். ம்.
இதுதான் மந்திரத்துடைய மகிமை.
கண்டிப்பா.
அதனால மந்திரத்துக்கெல்லாம் பவர் அதிகம் தான்.
கண்டிப்பா. இப்போ நீங்க வந்து மாந்திரீகரா இருக்கிறீங்க.
நானும் பெஸ்ட்டாக
இப்போ இருக்க இந்த க கரண்ட் வேர்ல்டுல பாத்தீங்கன்னா நிறைய மாந்திரீகர்கள் இருக்கிறாங்க. சோ அதுலயும் குறிப்பா மக்கள் வந்து போய் நாங்க இந்த இடத்துல ஏமாந்துருக்கோம், எங்களோட பிரச்சனைகளை வந்து எந்த மாந்திரிகர்களும் வந்து சரி பண்ணல, அவங்க வந்து ஒரு பணம் சம்பாதிக்கிற மாதிரியான விஷயங்களை தான் பண்றாங்க அப்படின்னு. நீங்க இப்ப மாந்திரிகத்துல நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க, நிறைய பேருக்கு வந்து கத்து கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அதுலயும் உங்ககிட்ட எந்த ஒரு ரகசியமும் கிடையாம எல்லாமே வந்து மக்கள் கத்துக்கணும் அப்படின்னு நிறைய சொல்லிட்டு இருக்கிறீங்க. இப்போ நீங்க ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்ஸ், இந்தந்த கஷ்டங்களெல்லாம் நான் தாண்டி தான் வந்தேன் அப்படின்னு ஏதாவது விஷயம்?
நான் வந்து அதான் சொல்லிட்டேனே, ஆரம்பத்தில் வந்து நிறைய வந்து பார்த்தோன்னா கடவுள் இல்லைன்னவன் தான். நிறைய வந்து கடவுள் இல்லை இல்லைன்னு ஒரு சைடு வாதத்தில் இருந்தேன்.
ம்.
நிறைய தொழில்கள்லாம் பண்ணேன் நான். நான் ஆரம்பத்திலே நிறைய தொழிலெலாம் பண்ணி நல்லா அப்பயே நல்லா எந்த தொழில் செஞ்சாலும் நான் ஸ்பீடாக தான் இருப்பேன்.
ம். ஆ.
நான் சிம்பிளாலாம் செய்ய மாட்டேன், ஸ்பீடாக இருப்பேன்.
ம், ஓகே.
ஆனால் எனக்கு வந்து இது வந்து பார்த்தோன்னா ஒரு சமயத்தில் வந்து இறைவன் வந்து கடவுள் இல்லைன்னும் போது ஏதோ இவரே ஒரு தரிசனம் எப்படின்னா, ஃபஸ்ட்டு நான் தூங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக தெய்வங்கள் வந்து யாரோ பேசுவாங்க.
ம். ஆ.
ஆனால் யாரா பேசுகிறாங்க யாரா பேசுகிறாங்க இப்படின்னு சொல்லலாம். ஆனால் எங்கள் தாத்தா முன்னோர்கள்லாம் இதில் இருந்திருக்கிறாங்க.
ஓகே.
எங்கள் அப்பா மேலேயும் தெய்வம் இருக்கும், எங்கள் அம்மா மேலே இருக்கும், எங்கள் அம்மா மேலேயும் தெய்வம் இருக்குது.
சோ வம்சம் வம்சமா வந்து
எங்கள் அம்மா மேலே பெருமாள் இருக்கிறாரு, அப்பா மேலே சக்தி இருக்குது, அம்பாள் இருக்கிறாங்க.
ம். ஆ. ஆ.
ஆனால் மற்றவங்க இது இல்லை. எங்கள் ஒய்ஃப் மேலே காளி இருப்பாங்க.
ம்.
எல்லார் மேலேயும் எங்கள் எங்கள் சின்ன பொண்ணு மேலே அங்காள பரமேஸ்வரி இருக்கும்.
ஆ, ஓகே.
லாஸ்ட் இப்படிலாம் எல்லாமே இருக்கும். நான் அதெல்லாம் கண்டுக்கல. நான் கடவுள் இல்லை இல்லைன்னவனுக்கு லாஸ்ட் எனக்கு நைட் ஆனால் வந்து காட்சி கொடுக்குவாங்க.
ம்.
நான் வந்து க இது பண்ணுவேன்.
ம்.
திடீர்னு ஒரு இடத்துல போகும்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி நாலு பேர் இருப்போங்க அங்கே வேலை செய்கிற இடத்துல.
ம்.
அங்கே நான் சும்மா தான் படுத்துன்னு இருந்தேன். வந்து நைட் ஆனால் கத்துவேன்.
ம்.
என்ன கத்தணும், சாமி சாமின்னு என் பாட்டுக்கு ஏதோ க கும்மற மாதிரி பெனாத்தினே இருப்பேன். வந்து ஒரு அடி கொடுத்தாரு ஒருத்தர், நல்ல பலான், என்னடா நைட்டெல்லாம் தூங்க விட மாட்டேன்ட்டு.
ஓகே. ஆ.
சரி நானும் என்ன பண்ணிட்டேன், தூங்கிட்டு எழுந்து அழுந்துட்டு கப்புன்னு படுத்தேன். மறுநாள் பார்த்தா இந்த ஆள் உடம்பு சரியில்லாம படுத்துட்டாரு.
ஓகே.
சரி அவங்க ஹாஸ்பிட்டல் போனாங்க, என்ன பண்ணாங்க சரியா இல்லை. அப்புறம் எதுக்கும் ஒரு வேளை இந்த அந்த பையனை அடிச்சதுனால கூட இருக்குமான்ட்டு, எப்போ ஏதாவது உனக்கு தெரியுமா மந்திரம் தந்தேன்? எனக்கு தெரியாது, நான் சும்மா அங்கே ஒரு வேப்ப மரம் இருக்கும், வேப்ப மரத்தான போவேன், குளிப்பேன், நெத்தியில் வைக்குவேன்.
ம்.
அப்போ தான் ஆரம்பம் ஆன்மீக ஸ்டேஜ்.
ஓகே. ஆ.
சரி உக்காரவும் ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். ஒரு இடத்துல ஒரு போய் உக்காரும் போது மனம் சந்தோஷமா இருக்கும் போது அது ஏதோ ஒரு நமக்கு தெரியுதுடா மாட்டோம்னு.
ம்.
அப்போ அங்கே போய் உக்காரும் போது அது தெரியும் போது அப்புறம் பார்த்தா சரி இவங்களே சொன்னாங்க, ஏதோ ஒன்று இதுன்னாலும் கூட இருக்கும்பா அன்ட்டு.
ம்.
சரி ஒரு வேப்பிலையை எடுத்து அடின்னாங்க. என்ன அடிக்கிறதுக்கு மந்திரம் தெரியாது, ஒன்றும் தெரியாது.
ஓகே.
என்னவோ தெய்வத்தை மனசில் நினச்சிட்டு யார் என்ன தெரிஞ்சோ அவர் சரியானு நினச்சி மனசில் தான் நினச்சேன். அந்த மனசில் நினச்சி அந்த வேப்பிலையை போட்டு அடிச்சும் உடனே சரியாயிட்டாரு. உடனே என்னடா இந்த ஆள் போட்டதுமே சரியாயிட்டாருன்ட்டு அடுத்து பக்கத்து ஊருக்கு வந்து சொன்னால் நம்பலை யாரும்.
ஓகே. ம். ம்.
எனக்கு இதெல்லாம் தெய்வங்கள்லாம் வந்து நிற்கிற மாதிரி தெரியுது, அதெல்லாம் யாரும் நம்பலை. அதை சொல்லுவாங்க, ஆனால் நீ பைத்து மாதிரி பெணாத்துறேன்னுவாங்க.
ம்.
காடெல்லாம் போய் கோயிலெல்லாம் கும்பிட வைக்குவோம், அங்கங்கே போய் உக்காந்து தியானம் பண்ணோம். இதெல்லாம் நம்பலை. என்னென்னா கப்புன்னு ஓமன்ற மாதிரி இருக்கும், இல்லைன்னா அமைதியாக உக்கான்னா என் பாட்டுக்கு எங்கேயோ பிரபஞ்சத்தில் போகிற மாதிரிலாம் இருக்கும்.
ம்.
எனக்கு யாரும் கற்றுக் கொடுக்கல, நம்மளா சுயம்பா உருவானது.
ஓகே.
அதனால் என்ன பண்ண, அப்புறம் இருக்க இருக்கிறது தான் ஒன்று ஒன்று நம்ம தெரிய ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் எல்லாமே ஒன்று ஒன்று குணமாகும் போது அங்கே ஊர்லேயே வந்து ஹாஸ்பிட்டல் கூட போக மாட்டாங்க. ஃபஸ்ட்டு வேலுசாமி கிட்ட மந்திரம் போட்டால் தான் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் ஆகணும். இன்றைக்கும் போங்க, நான் இங்கேயே இருக்கிறேன், எனக்கு தெரியாமல் போய் ஊரில் கூட கேளுங்க, என் ஊரில் இன்னைக்கு கூட போய் கேளுங்க பாரு, பக்காவாக சொல்லுவாங்க. நான் அடித்து சொல்லுவேன், உங்களால் எந்த மீடியாக்கள்னா கேட்டுக்கிட்டோம், திறமையாக இருக்கிறவங்க போய் கேளுங்க.
ம்.
நான் அடிச்சு நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன்.
ஓகே.
காரணம் என்ன, உண்மையாக இருக்கிறேன். நான் எது பண்ணேன், என்னுடைய தவறு இருந்தால் கூட போட்டுட்டோம், அந்த ஊருக்கார் தவறாக சொன்னால் கூட நான் சந்தோஷமாக எடுத்துவேன்.
ம். ஓ
ஏன்னா உண்மையாக இருக்கிறதுனால நான் என்ன பண்ணேன். அப்போ நாலடியில் ஊருக்காரியே நீ மந்திரம் போடணும், அதை போகணும், விபூதி வையின்னாங்க. சரி ஏதோ மனசுக்குள்ளே ஓமோன்னு தோணுது, நம்ம நாராயணன்னு தோணுது, அதுன்னு சொல்லுவேன். அப்புறம் நாலடியில் என்ன பண்ண, ஒவ்வொன்றும் நம்மளுக்கே தோண்ட ஆரம்பிச்சிச்சு.
ம்.
எல்லா சாமியும் வரும், எங்கள் வீட்டில் வரும், எல்லார் மேலேயும் வரும், எனக்கே உணர்வுகள் தூண்டி விடும், மூலிகைகள் கண்டுபிடிக்கக்கூடிய விஷயம் வரும்.
ஓகே. ம்.
அப்போ நானே அப்போ தான் மந்திரத்தை நம்பினேன், தெய்வத்தை நம்பினேன். அந்த மாதிரி எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலில் இப்போ அடிப்பட்டவனுக்கு மட்டும்தான் இப்போ மந்திரம் எல்லாம் பிரச்சனை அது இல்லைன்னு, பாதிக்கப்பட்ட அதில் சரியானவங்க நம்புவாங்க.
ம். ஆமா. ஆ.
ஆனால் என்னை பொறுத்து நான் என்னையுமே கஷ்டப்படாமல் எனக்கு இறைவன் கிடைத்தா, அது காரணம் என்னுடைய தாய் தந்த வழியில எங்கள் தாத்தா முந்தோர்னால எனக்கு வந்துச்சு.
கண்டிப்பா.
ஆனால் ஏதாவது ஒரு வழி இருந்தால் தான் இது வரும். யாராவது மு இதெல்லாம் பண்ணி விட்டால் தான் அந்த மந்திரங்கள்லாம் ஆக்டிவ் ஆகும். சும்மா நார்மலாக இருக்கிறவங்களுக்கு வராது.
ஓகே.
ஆனால் அதெல்லாம் மாற்றி இன்னைக்கு சும்மா இருக்கிறவங்க நான் ஒரு பேட்டியில் கூட கொடுத்த பிச்சைக்காரனை கூட மாந்திரி வர உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன்.
கண்டிப்பா.
ஆனால் அந்த மாதிரி தான் வீட்டுக்கு ஒரு ஆள் உருவாக்கின்னு
ம். <chuckles> ஓகே. இப்போ வந்து இந்த மாந்திரீகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்ப சில காமன் பீப்பிள்ட்ட நம்ம கேட்டோம். இதுல ஆ மாந்திரீகம் பத்தி தெரிஞ்சவங்க, இல்ல அதனால பயனடைஞ்சவங்க ஒரு பக்கம் இருந்தாலும், "அப்பா அதெல்லாம் வந்து பணம் சம்பாரிக்கிறதுக்கு வே வேலைப்பா. அதெல்லாம் வந்து ஈஸியா ஏமாத்துவாங்க மக்கள. ச இப்ப இருக்கிற ஏமாந்தக்கூடிய ஏமாறக்கூடிய மக்களை வந்து அவங்க பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ வரைக்கும் பேசிட்டே தான் இருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்தவரையும் நானும் அதுதான் அடிக்கடிக்க சொல்லுவேன்.
ம்.
அடிக்கடிக்கு வந்து டக்குன்னு யாரையும் நம்பாதங்க. நான் கிளாஸ் எடுக்கும்போது ஃபஸ்ட்டு என்னன்னு என்னையே ஃபஸ்ட்டு நம்பாதங்க.
ம். ம்.
என்னுடைய இதை பொறுத்து அதுக்கப்புறம் தான் என்னைய நம்புங்கன்னு. இவங்க என்ன பண்ணுறாங்க, போனவொடனே நம்பிடுறாங்க. ஒரு மந்திரவாதி கிட்ட போகிற ஃபஸ்ட்டு உன் குலதெய்வத்தை கேளு, இவர் நல்லவரா கெட்டவரா வல்லவரா, இவர்கிட்ட போனால் சக்ஸஸ்மான ஒரு வேப்பிலையை எடுத்து போடு, ஒரு மனசில் நினை, ஒரு உருவி போட்டு எனக்கு ரெட்டை வந்தால் இவர்கிட்ட போனால் சக்ஸஸ் ஆகும்னு குலதெய்வம் பாரு, கண்டிப்பாக நிச்சயம் உங்களுக்கு கொடுக்கும்.
ம். ஓகே. ம்.
எத்தனையோ பேர் நான் இந்த மாதிரி சொல்லி எத்தனையோ பேர் வேப்பிலை போட்டு வந்தவங்களுங்கிறாங்க. இன்னொரு இடத்துல போக விடாம தடுத்ததும் கிடையாது.
ஓகே. ம்.
என்னால் நிறைய பேர் பண்ண. ஆனால் இன்னைக்கு இருக்கிற மந்திரவாதிங்க யாரும் முழுமையாக கற்றுக்கல, எல்லாமே அரைக்குறை அரைக்குறை ஓரளவு கற்றுக்குறாங்க.
ஓகே.
கற்றுட்டு உடனே இவங்க எல்லாம் மீடியா பேட்டி அதில் ஃபேஸ்புக் போட்டு ஏதோ ஒன்று வராங்க, என்னமே தெரியாது. இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேருமே ஒரு கணவன் மனைவி பிரச்சனை அதிகமாக தீர்க்க சொல்லுங்க பாரு, தீர்க்க முடியாது.
ம்.
எல்லாமே இந்த இப்போ என்ன பண்ண, இந்த பேய் ஓட்டுறதுலாம் ரொம்ப ஈஸி. இந்த பேய் ஓட்டுறது, இந்த செய்வனை, இந்த உடம்பு ரீதிக்கிறதெல்லாம் அது ஈஸியாக ஒரு தெய்வங்களை வச்சு நம்ம பூஜை பண்ண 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 அந்த சிலையே நம்ம கிட்ட வந்தாவே அதே சரியாயிருது.
ஓகே. ம்.
அதை வச்சே பொல போட்டிடுறாங்க எல்லாமே. ஆனால் உண்மையை உக்காந்து உழைச்சி மந்திரத்தை ஜபிச்சு அதோடைய பலனை யாரும் அறிஞ்சு யாரும் செயல்படுத்தலை.
ஓகே.
இன்னைக்கு எல்லாமே பணம் பணம் பணம்னு போயிட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி போகிறதும் மிகப்பெரிய தவறு தான். நானே வந்து நிறைய பேர் சொல்லிட்டேன், நானே மந்திரவாதி திட்டுறதுனால தான் எல்லா மந்திரவாதியும் என் மேலேயே கோவம்.
ம். ம். ஓகே.
காரணம் என்னன்னா இவன் எல்லாமே திட்டுறான் திட்டுறான், உண்மையை சொன்னால் எல்லாருக்கும் கோவம் தான் வரும்.
ம்.
ஆனால் என்னை பொறுத்தவரையும் முக்கால்வாசி பேர் இன்னைக்கு மாந்திரீகத்தில் பொய் தான் இருக்குது, உண்மை கிடையாது. அது வேணால் நான் அடித்து சொல்லுவேன்.
ஓகே.
ஆனால் இருக்குது. அதனால தான் நான் என்ன பண்ணுறேன், எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்துறது. நீ ஏன் மந்திரவாதி கிட்ட போகிற, உன் பிரச்சனை நீ தீர்த்துக்கோ, உனக்கு என்ன பிரச்சனை வேணுமோ அது நான் தான் மந்திரம் கற்றுக் கொடுக்குறேன்ல, அதை கற்றுட்டு நீ மூலிகை சொல்லித்தர்றேன், மந்திரம் சொல்லித்தர்றேன், அந்த தெய்வத்தை நம்பு, மூலிகை பண்ணி நீயே பண்ணிக்க, எதுக்கு போய் இன்னொரு இடத்துல போகிற?
ம். ஓகே. ம்.
இப்போ நான் வந்து ஏன் என்கிட்ட வரதெல்லாம் இப்போ தடுக்கும்ல, எவ்வளோ மந்திரங்கள் மூலிகைகள் எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லிட்டேன்.
ஆமா. ஆ.
அது சொல்லாமல் தான் எனக்கு தான் நிறைய பணம் வந்திருக்கும், என்கிட்ட தேடி வருவாங்க.
ஆ.
இருந்தாலும் நான் ஏன் வெளிப்படைய சொல்கிறேன், போட்டோம் சொல்லட்டும், அவங்களே சொல்லி அவங்களே பலன் அடிட்டோம், யாரும் தேடி போக தேவையில்ல.
ம்.
என்னை பொறுத்தவரை இன்னும் காலகட்டம் நான் தான் சொல்லிட்டேனே, வீட்டுக்கு ஒரு ஆள் உருவிட்டுனா எந்த மந்திரவாதிகிட்டையும் யாரும் போக மாட்டாங்க. அதனால தான் நான் எல்லாத்தையும் இப்படி இப்படி ஆப்பு வச்சுன்னு வந்துருக்கிறது.
கண்டிப்பா. <laughs> ஓகே.
எல்லாரும் ஒரே சொல்லிட்டேன், நான் இப்பயே இல்லை அப்போதும் சொல்கிறேன், எந்த மந்திரவாதிகிட்டையும் போகாத, உனக்கு தான் சொல்லிட்டுனே கற்றுக் கொடுக்குறேன், உன் குலதெய்வத்தை வசியம் பண்ணிக்கோ.
ஆ. ம்.
குலதெய்வத்தை வசியம் பண்ண எந்த பில்லி மாதிரி சூனி மாதிரி எவ்வளோ எதுவுமே வேலை செய்யாது. ஒரு கணபதி மந்திரத்தை சொல்லு, கண கூட்டு குடும்பம் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா.
இல்லை ஒரு த செல்வத்துக்கு அதிபதிக்கு உண்டான மந்திரங்களை சொல்லு, நிச்சயமாக நல்ல பலன் அடிக்கும். அதனால் என்னை பொறுத்தவரையும் வீட்டுக்கு ஒரு ஆளை உருவாக்கிட்டுனா இது குறைஞ்சிரும். இந்த மாதிரி என்ன மாதிரி எல்லாரும் பண்ணாங்கன்னா நிச்சயமாக இந்த பணம் சம்பாதிக்கணும், பணம் இது பண்ணுறவங்களாம் அடங்கிடுவாங்க.
ஓகே. ஓகே.
அந்த மாதிரி இது வந்துடும்.
கண்டிப்பா. இப்போ வந்து இந்த மாந்திரீகம் நிறைய பேர் பண்ணாலும் எல்லாருமே காமனா சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து என்ன அப்படின்னா, வரக்கூடியவங்களுடைய கர்மாவை மாந்திரிகர்கள் வந்து வாங்கிருவாங்க, அவங்களுக்கு வர்ற கஷ்டங்கள் ஃபுல்லா எங்களுக்கு தான் வரும், அது எங்களுக்கு தான் மிகப்பெரிய பாதிப்பாகும், எங்களுடைய குடும்பங்கள் வந்து இதனால சஃபர் ஆகும் அப்படின்னு சொல்றாங்கல்ல. உண்மையாவே வரக்கூடிய பக்தர்களுக்கோ இல்ல கிளைண்ட்ஸுக்கோ இந்த மாதிரியான கர்மாக்களை நீங்க வாங்க முடியுமா?
இல்லை, மந்திரம் இப்போ ஒவ்வொருத்தருக்கு ஒரு பேய் ஓட்டுறாங்க, ஏவல் ஓட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அது ஓட்டி முடிஞ்ச உடனே பண்ண அந்த அட்டாக் அடிக்குது.
ம்.
உண்மைதான் அது. ஏன்னா அது உண்மையாக இருக்கும்.
உண்மைதான். என்ன ஆகும் உங்களுக்கு இப்போ?
இப்போ அவங்களுக்கு அந்த பிரச்சனை வரும்போது அந்த எஃபெக்ட் ஒரு நாள் இங்கே காட்டும்.
ம்.
இப்போது அது மந்திர சக்தி அதிகமாக நல்லது பண்ணுறவங்களுக்கு அது காட்டாது.
ஓகே.
கொஞ்சம் கம்மியாக சேர்க்கிறவங்களுக்கு அது அட்டாக் ஆகும். இப்போ ஏவலை நம்ம வேட்டுறோம், அந்த ஏவல் என்ன பண்ணும், கோவப்பட்டு நம்மளை தாக்கும்.
ம். ஓகே.
அதனால தான் அந்த வீட்டில் பிரச்சனை வர்றது காரணம்.
ஆ.
ஆனால் உண்மைதான், மாந்திரிகத்தில் வந்து இது ஒரு விஷயம், கத்தி மேலே தான் இது மந்திரம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் உண்மையாக இருக்கிறவங்களுக்கு உண்மையே இது ரொம்ப கஷ்டமான ஒரு தான்.
ஓகே. ஓகே. நீங்க பயங்கரமா இவங்க வந்தப்ப எனக்கு ரொம்ப பயங்கரமான ஒரு கர்மா வந்து என்னை தாக்குச்சு, ஒரு பயங்கரமான ஒரு மாந்திரீக சக்தி நான் நான் கண்ட்ரோல் பண்ணேன் அப்படின்னு ஏதாவது நிகழ்வு இருக்கா?
ம் நான் தான் நான் சொல்லிட்டு நான் முழுமையாக கணபதியே நினச்சினுங்க நான் தான் பயப்படமே கிடையாது.
ம்.
நான் இவ்வளோ தில்ல தைரியமாக பேசினேன், எதுக்குமே அஞ்சறதுலையே நான்.
ம்.
என்கிட்ட போய் எங்கே ஆண்டாகுது, எதுவுமே வரதில்லை என்கிட்ட. நீ எதனா என் வீடு எதனா பண்ணு, எதுவுமே வந்து என்னை பண்ணாது.
ஓகே. ம்.
என்னை கண்டா நடுங்கி தான் வரும், வசியாகும்.
ம்.
நான் தான் வசியத்தில் பேர் போனோம்ல. இப்போ ஏழு விட்ட ஏழு விட்ட வசியாகி அதே சாந்தமாயிரும்.
ம்.
இப்போ பேயே என்ன பண்ணும், கை வச்சுன்னு என்னை சந்தோஷமாக சிதிக்கும்.
ஆ. ம். இப்ப உங்களுக்கு அந்த கர்மா எந்த பாதிப்புமே கொடுக்காது.
எனக்கு பொறுத்தவரையும் நான் நன்மை செய்யறதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் தான் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கிறேன்.
ம். <laughs> ஓகே.
பேர் புகழ் இப்போ ஓப்பனாக பேசினுக்கிறேன்.
ம்.
என் பசங்களை வந்து என் குடும்பத்தை பற்றி ஓப்பனாக சொல்கிறேன். நீ யாராவது போய் வீட்டில் கூட பேட்டி எடுக்கலாமே, எனக்கு இந்த பிரச்சனை யாரும் கிடையாது. அருமையாக இருப்பாங்க. காரணம் இதுக்கெல்லாம் நன்மை, உண்மை செய்தால் யாருக்கும் அட்டாகாது.
ம்.
அதே மாதிரி எனக்கு வெறி உலகம் ஃபுல்லாக நம்ம இது நல்லது சொல்லி கொடுக்கணும், நாலு பேருக்கு நல்லது பண்ணும்போது இப்போ அவங்க பாராட்டும் போது அந்த புண்ணியமே எனக்கு வந்துடும்.
ம். கண்டிப்பா.
இப்போ எத்தனையோ பேர் குணமடைந்து அவங்க கடவுளேன்றாங்க. ஒவ்வொருத்தரும் ஒன்றும் கிடையாதுங்க.
ம்.
சில பேர் அவங்களாம் சொன்னால் சொல்ல இதெல்லாம் நம்ப மாட்டாங்க மக்கள். கடவுளே நீ தாங்க என்னை கையெடுத்து கும்பிடுவாங்க, தெய்வம் கூட அப்பாருன்னுவாங்க.
ம்.
ஏன்னா குருக்கு மேலே என்ன ஆகுதுன்னுவாங்க.
ம்.
காரணம் என்னன்னா அவ்வளோ கஷ்டத்தை நம்ம மீட்டி அதை சரி பண்ணி கொடுக்குறேன். எவ்வளோ பேர் தூக்கம் வருஷங்கணக்கு தூங்காதவங்கள தூங்க வைக்கும் போது எவ்வளோ ஒரு பெரிய அதிசயம், எவ்வளோ ஒரு நாலேஜ். ஏவலெல்லாம் ரொம்ப டிஃப்ரெ டிஃபிகல்ட்டாக இருக்கும். அதெல்லாம் சரி பண்ணும்போது உண்மையிலே இப்போ ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா.
இப்போ ஒரு இடையில ஒரு பெண்மணி ஒரு பொண்ணு ஒன்று வந்துச்சு.
ஓகே.
அந்த பொண்ணை குணப்படுத்துகிற மந்திரவாதியும் ஒன்று இல்லாமல் பண்ணிடும்.
ஓ! ஓகே.
அந்த பெண்ணை குணப்படுத்துகிற மந்திரவாதியை ஒன்று இல்லாமல் பண்ணிடும்.
ஆ.
என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி மந்திரவாதியே பிரச்சனையை உருவாக்குது இது, இந்த ஏவல், இது என்ன பண்ணுவேன் நான் என்ன சொன்னாங்க, ஏம்மா இந்த மாதிரி வேலை தாம்மா நான் பண்ணுவேன், எனக்கு இதுதாம்மா பிடிக்கும், என்ன பண்ண சொன்னேன் எனக்கு ஒரு ஆமாம் நான் அதுதான் எனக்கு அதை தான் சொல்கிறேனே, நான் இதெல்லாம் நல்லா விளையாடுவேன்.
ம். <laughs> ஓகே. ம். இதுல தான் நான் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு. ஆ. ம்.
காரணம் என்னன்னா அதெல்லாம் இருந்த பயத்தை இருந்தால் தானே நம்மளை ஏதாவது பண்ணோம். அதுதான் ஒன்றுமே இல்லையே, சும்மா ஒரு எள்ளு அளவுக்கு இவங்க பயந்து தான் பெருசாக ஆக்கின்னுக்கிறாங்க.
ஓகே.
நான் தைரியத்தை கொடுத்துட்டு தன்னம்பிக்கை விட்டேன்னா அது இல்லாமல் போயிடுது, அவ்வளோதான் முடிஞ்சு போகுது.
ஓகே. ஓகே.
நான் எவ்வளோ தைரியமாக இருக்கிறேன், எதை பற்றி பயப்பட மாட்டேன். இப்போ எல்லாரும் மந்திரவாதியும் கட்டு போட்டுக்குவாங்க, நான் கட்டு கூட மந்திரம் கூட எனக்கு தெரியாது.
ம். ம்.
என் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுப்பேன், கற்றுக் கொடுப்பேன். ஆனால் அவங்களுக்கு கூட சொல்லி தான் கொடுப்பேன், நீங்கள் தெய்வத்தை நம்புங்க, உங்கள் உண்மையாக இருங்க, கட்டு தேவையில்லைன்னு.
ஓகே.
ஆனால் எனக்கு எந்த கட்டும் கிடையாது. நீ எங்கன்னா போ, சுடுகாட்டில் போய் எதனா பண்ணு, என்ன பண்ணும் சொல்லுங்க. மனிதன் நாம தான் எல்லாத்தையும் செய்ய முடியும். அது உயிர் இல்லாத ஜீவன்.
ம்.
இறந்து போன போய் நம்மளை என்ன பண்ணும்? ஒரு ஆன்மாவை எடுத்து தான் ஏவல் விடுறாங்க, அதை போய் நம்மளை என்ன பண்ணும்?
ஓகே.
இறந்து போனது என்ன இருக்குது? அது ஒன்றுமே இல்லையே. நீ உன் பயம் தான் அது காரணம், வேற ஒன்றும் இல்லை.
ம். ஓ.
பலவீனம் நம்ம கையில வச்சுட்டு அது தைரியமா அது ஓடுது. அது நம்மளே டே அப்பா இவன் பெரியவன்டா, அவனு துண்டை காணும் துணியை காணும் அங்கேயே ஓடும்.
<laughs>
பேய்களும் அப்படிதான், என் கிட்ட அங்கிருந்து வரும்போதே அதே நகர்ந்துரும்.
ஓகே. ம்.
சில பேர்கிட்ட வந்து பேயே அடிக்கும் வதைக்கும், அந்த மாதிரிலாம் பண்ணும்.
ஓகே, ஓகே, ஓகே.
ஆமா இருக்குமா, நான்லாம் கண் எதிர்க்க என்கிட்ட நிறைய விஷயம் இருக்கு.
ம்.
சமயத்துல இப்ப கூட ஒரு ஒரு சின்ன பையன் சாமி கிட்டே எட்டி உதைக்கிறான், அவ்வளோ அவனுக்கு தெரியல.
ஓகே.
அவனை சரி பண்ண பின்ன நான் உன்னை வச்சேனான்றோம்.
ஓ.
அந்த லெவலுக்கு தெய்வங்களவே ஃபோர்ஸ் பண்ணோம் துர்சக்தி
ஓகே, ஓகே. இப்போ வந்து நெறைய பேர் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப மந்திரவாதிகள்ட்ட போறாங்க. மாந்திரீகம் வந்து செய்றாங்க. இப்ப என்னுடைய குடும்பத்துல வந்து அ மாந்திரீகத்தால ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னு நான் ஒரு மா மந்திரவாதிகிட்ட நான் போறேன் அப்படின்னா, அவங்க சொல்லக்கூடிய பரிகாரங்கள் எல்லாத்தையுமே நான் செய்றேன். செஞ்சதுக்கு அப்புறமும் எங்களுக்கு அதற்கான பலன் வந்து கிடைக்கல. அப்ப நாங்க திரும்பவும் போய் கேட்கும்போது என்ன சொல்றாங்க, இல்ல உங்களோட கர்மா, நீங்க கர்மாவில மாட்டிக்கிட்டீங்க, அதனாலதான் உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து விட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க.
கர்மா.
இதுக்கு நாங்க அப்போ நாங்க வந்து இதை செய்யாமையே இருக்கலாமே, எங்களுடைய பணம் வந்து போயிருக்காதுல்ல அப்படிங்கிற ஒரு விஷயம்.
இந்த
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் வந்து அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் சில பேருக்கு மாட்டுவாங்க. நான் கர்மெல்லாம் சொல்ல மாட்டேன்.
ம்.
நான் ஏன் சொல்லி மாட்டிக்கணும் அவங்க கிட்ட கர்மான்ட்டு? ஒவ்வொருத்தருக்கு காரணம் என்னன்னா, ஒருத்தருக்கு மந்திரம் ஜபிக்கும் போது ஈஸியாக டக்குன்னு வேலை செஞ்சிடும்.
ம்.
ஏன்னா நான் அடிக்கடிக்க சொல்லுவேன், எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு என்ன மந்திரம் போட்டாலும் வேலை செய்யாது.
ஓகே.
அடிக்கடிக்க சொல்லுவேன் நான்.
ஆ.
எதிர்ப்பு சக்தி கம்மிங்கிறவங்களுக்கு டக்குன்னு மந்திரம் வேலை செஞ்சிடும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்துவேன்.
ம்.
அப்படி இல்லைன்னா ஒரு முறைக்கு மூணு முறை போடுவேன். அப்படி இல்லைன்னா நானே கூட என்ன பண்ணுவேன், கர்மாவை போக்கணும் நான் கூட சொல்லுவேன்.
ம்.
அப்படி கர்மா போக்கணும்னா அப்படி சொல்ல மாட்டேன். அதனால தான் பலிக்கணும் கிடையாது.
ம்.
நம்ம தெய்வத்தை என்ன வழிபட்டு அவங்ககிட்ட ஏவி இப்படி கொடுப்போம். அப்போ ஏவி கொடுக்கும்போது அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா, அவங்ககிட்ட போய் நம்ம இருக்கக்கூடிய அந்த மந்திரம் லைட்டாக வேலை செய்யும்.
ஓகே. ம்.
திரும்ப அவங்ககிட்ட இருக்கிற மொத்த கெட்ட நெகட்டிவ் வந்து வரும்போது தெய்வங்கள் ஒதுக்கிறோம்.
ஓகே.
மனுஷனுடைய எண்ணங்கள் தான் கெட்ட நெகட்டிவ் கர்மா.
ஓகே. அப்ப இந்த கர்மாங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்கள பாதிக்காது.
இப்போ ஏன் பாதிக்குது? நீ அதை போக்குறதுக்கு வழி தேடு.
ம்.
இப்போ உங்ககிட்ட இருக்கிற மனசு என்ன இருக்குது அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாற்று.
ம்.
இப்போ எண்ணங்கள் வந்து நல்ல விஷயங்கள் வச்சுட்டு வா. தவறான விஷயங்கள் இருக்கும், இல்லை கோபம் அதிகம் இருக்கும், இல்லை தப்பான தப்பு தப்பாக எண்ணங்கள் இருக்கும். இதெல்லாம் வெளியே நீக்கிட்டு வாங்க பாரு, ஆட்டோமேட்டிக்காக அந்த நல்ல பாசிட்டிவ் நம்ம உடம்புல வந்துடும்.
ம்.
அப்படி வந்துடும். இல்லைன்னா என்ன பண்ணுங்க, கர்ம உச்சாடனம் பண்ணு, மாரணம் பண்ணு.
ஓகே.
இப்போ மந்திரத்தில் எல்லாம் செய்கிறீங்கல்ல, மந்திரத்தில் இப்போ நானே என்ன பண்ணுவேன், சில பேருக்கு அப்படி லேட்டாக தான் வா உக்காரு ஓமத்தில் போட்டு இப்போ அழி.
ம்.
இப்போ எல்லா மந்திரத்துலையும் என்ன சொல்கிறாங்க, அதை அழிக்கிறேன் இதை அழிக்கிறேன்றல்ல, இதை அழி கர்மாவை அழி.
ம். ஓகே. கர்மா அழிக்கிறதுக்கு ஏதாவது மந்திரங்கள் இருக்கா?
அதே மந்திரத்தில் மாறைய மாறையன்னு போடு.
ம்.
இப்போ ஒரு மந்திரம் சொல்கிறோம், அந்த மந்திரத்தில் வந்து மாறைய மாறையன்னு சொன்னால் அது மா அழிய போகுது.
ஓகே.
ஓகே.
இல்லை நம்ம அதுக்கு தான பரிகாரங்கள் இருக்குது. கடலில் குளி, கடலில் உப்பு தண்ணியில் குளிச்சா குறைய ஆரம்பிச்சிடும்.
ம்.
இல்லை ஏதோ குறைஞ்சிரும்.
கர்மா குறைஞ்சிரும். ஓகே. ஆ.
கடலில் நிச்சயமாக அந்த அமாவாசை நாளில் க குளிச்சாங்கன்னா கர்மா குறைஞ்சிரும்.
ம்.
என்னை பொறுத்தவரையும் நான் ஒரு முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு பாயிண்ட் சொல்லுவேன்.
ம்.
இந்த இருபத்தி எட்டு பாயிண்ட்டை யார் ப கடன் பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு கர்மமே கிடையாது. இவங்க தான், வேற ஒன்றும் நீ கோயிலுக்கெல்லாம் போக சொல்ல மாட்டேன்.
ஓகே.
என்ன பண்ணுவேன், ஃபஸ்ட்டு தாய் தந்தை பக்தியோடு இருக்க சொல்லுவேன், வணங்க சொல்லுவேன்.
ம். ம்.
தாய் தந்தை நல்ல மனசார நீ வேண்டிட்டு நல்லா அவங்களுக்கு சாப்பாடு போட்டு கர்மம் போயிடும். இதை விட வேற என்ன உனக்கு?
ஓகே. ஓகே.
அடுத்து என்ன பண்ண சொல்லுவேன், மனைவி தவிர வேற யாரும் பார்க்கக்கூடாதுன்னுவேன்.
ம்.
அப்படி இருந்தால் உனக்கு கர்மம் கிடையாது. பொய் சொல்லாதன்னுவேன், இல்லைன்னா ஏமாத்தாதன்னுவேன்.
ம். ம்.
ஏமாத்தாத, யாரும் அபகரிக்காத, நிலம் அபகரிக்காத, அது எல்லாம் பண்ணுவேன். இதெல்லாம் சொல்லுவேன். அப்புறம் உண்மையை இருன்னுவேன். ஏதாவது ஒரு மந்திரங்களை சொல்ல போவேன்.
ம்.
இதெல்லாம் நம்ம பண்ணும்போது என்ன ஆகும், நம்மளை மாற்றிக்கணும். நம்ம மாற்றும் போது என்ன ஆகும், ஒரு நிலை வரும்போது கர்மா நம்மளை விட்டு போயிடுது.
ஓகே. ஓகே. நம்ம சுத்தமா இருக்கணும் ஃபர்ஸ்ட்.
நம்ம சொத்தம் தான் கர்மா கிடையாது, இல்லை கர்மா இருக்கும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
ஆ. ஆ.
எல்லா கர்மமும் போக்குறது நான் வந்து கிளாஸில் உட்கார வச்சு அந்த பதினெட்டு பாயிண்ட் சொல்ல சொல்லவே கர்மா போயிடும், அவ்வளோதான். அப்போ அவனுக்கு எங்கே மந்திரம் வேலை செய்யாதுன்னு செய்யும் ஈஸியாக.
ஓகே.
அவ்வளோதான் சொல்லின்னு வருவேன்.
கண்டிப்பா. ம்.
கடை ஃபஸ்ட்டுலேருந்து தாய் தந்தை அக்கம் பக்கம் பண்ணாத, ஏமாத்தாத, யாரையும் இதாத தடாத, பொய் பேசாத, உண்மையை பேசு, பசுருக்கு தானம் பண்ணு, இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அப்படியே சொல்லுவேன்.
ம். ம்.
நம்ம மனசை நம்ம கண்ட்ரோல் பண்ணு. ஃபஸ்ட்டு தாய் தந்தை நல்லா அன்பரு, வீட்டில் மனைவி கூட அன்பரு, மனைவிக்கு ஒருத்தனை வாழு, நீ மனைவிக்கு இருனா வாழ்ந்தா கர்மம்.
ம்.
இந்த மாதிரி ஒன்று ஒன்று சொல்லும் போது நீ என்ன பண்ணனா ஒரு ஞானி மாதிரி ஆயிடுற.
ஓகே. ம்.
இதெல்லாம் நான் சொல்கிற பாயிண்ட்டை பிடிச்சேன்னா ஞானி மாதிரி ஆயிடுவேன். ஞானி மாதிரி ஆயினா உனக்கு கர்மம் எங்கே போகுது?
ம்.
தூய்மை ஆயிடல. எண்ணம் தூய்மை அடைய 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 என்ன ஆகும், உடம்புல இருக்கிற கர்மா போயிடுச்சு.
ஆ, கண்டிப்பா.
அப்போது உனக்கு எந்த மந்திரம் சொன்னாலும் டக்குன்னு வரும். தெய்வங்கள் தேவதைகள் தானாக ஓடி வரும். நீ கூப்பிடாதுக்கு முன்னே வந்து வேலை செய்வாங்க அவங்க.
ஓகே. Okay sir. So நிறைய விஷயங்கள் பேசுனீங்க.
அதனால தான்.
அதுலயும் குறிப்பா இந்த கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் ஒரு மனிதனை வந்து ஆட்டி படைக்குது. இந்த ஒரு பிறவி நீங்க எடுத்ததுக்கு காரணமே கர்மா தான். இந்த ஜென்மத்துல நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டுதான் ஆகணும் அப்படிங்கிறத மாத்த முடியும் அப்படிங்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இந்த நேர்காணல்ல கொடுத்திருந்தீங்க. மிக்க நன்றி.